பீல் போலீசார் பதினேழு வீடுகள் மற்றும் நகை கடைகளில் நடந்த கொள்ளைகளுடன் தொடர்புடைய இரண்டு வன்முறை குற்றக் குழுக்களை கைது செய்துள்ளனர். புரொஜெக்ட் நைட் ட்ரெயின் என்று பெயரிடப்பட்ட தங்கள் விசாரணையின் முடிவுகளை பீல் போலீசார் நேற்று அறிவித்தனர். இந்த விசாரணைக்குட்பட்ட சம்பவங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கு இடையில் நடந்தன. இவற்றில் ஒன்பது குழந்தைகள் உட்பட அறுபதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டனர். இந்த விசாரணையில் இந்த இரண்டு குற்றவியல் குழுக்களும் சில சிறுவர்கள் உட்பட பல குற்றவாளிகளை தமது குற்றங்களுக்கு பயன்படுத்தியதாக தெரிய வந்தது. இதுவரை பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் முப்பத்து இரண்டு வயதுடைய அலி மஹ்தி என்ற நபருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் ஆறு பேர் குற்றங்கள் நடந்த நேரத்தில் சிறுவர்களாக இருந்தனர். மேலும் ஐந்து சந்தேக நபர்கள் பிணையில் இருந்தனர். இவர்கள் கொலை முயற்சி மற்றும் கொள்ளை உட்பட மொத்தம் நூற்று முப்பத்து ஆறு குற்றவியல் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்கின்றனர். இந்த குழுக்களால் கொள்ளையிடப்பட்ட ஆடம்பர வாகனங்கள், விலையுயர்ந்த நகைகள் உட்பட இரண்டு மில்லியன் டாலருக்கும் அதிக மதிப்புள்ள பொருட்களில் கிட்டத்தட்ட அரைவாசி மீட்கப்பட்டிருப்பதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன், நாட்டிலேயே குற்றச்செயல்களில் ஈடுபட மிகவும் மோசமான இடம் பீல் பிராந்தியம் என்று குறிப்பிட்டார்.